Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன். கம்ப்ளீட்டாகவே ஃப்ராக் மாடல் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஃப்ராக் மாடலில் பார்த்தீங்கன்னா with zip, without zip, with puff sleeve, normal puff sleeve, இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர்வான குவாலிட்டியில் ப்ரீமியமான காட்டன் நைட்டிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Three hundred above G S M. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா டூ தேர்ட்டி ருபீஸ் வரும், ஓகேங்களா? ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ் வந்து டூ ஃபார்ட்டி ருபீஸ்க்கும் நார்மல் ஸ்லீவ் வந்து டூ தேர்ட்டிக்கும் கொடுத்துட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு two piece of button nighty, ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Double கலரில் இருக்குது. Blue with green and brown with coffee brown with light brown, ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது பட்டன் நைட்டியில். சூப்பர்வான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் ரஜ்வாடி காட்டன் தான், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஃப்ராக் மாடலில் வித்தவுட் ஜிப்பு, ஓகேங்களா? வித் ஜிப் கிடையாது, இது வித்தவுட் ஜிப்பில் நார்மல் ஸ்லீவ், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ருபீஸ். சூப்பர்வான நிறைய ப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். ரொம்ப அழகான குவாலிட்டி. வித்தவுட் ஜிப்பில் ஒரு ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? மெரூனு, டார்க் வயலட்டு, க்ரீன், ஓகேங்களா? த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது இந்த பர்டிகுலர் டிசைனில். கீழே வந்து ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னும் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைன் மாதிரியும் நம்ம கொடுத்துருப்போம். டோட்டலாக த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி, இரநூத்தி முப்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா எது வேணால் மிங்கிள் பண்ணி எடுத்துக்கலாம். Free shipping all over India, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவ், ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. நிறைய ப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். டபுள் டபுள் கலர்ஸில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான காட்டனில் இருக்கும். நிறைய ப்ளீட்ஸ் இருக்கும். Three hundred G S M, pure cotton with zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான குவாலிட்டி. ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஸ்லீவ் தான் உங்களுக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி வித்துமே நிறைய சுற்றளவு வந்து அதிகமாக தான் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ தேர்ட்டி, ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டி, டார்க் ஃபேப்ரிக்கு, நல்ல dark colours, seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். Pink with violet, yellow with coffee brown, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a torque ஒரு க்ரீனி ஷேடில் வந்து பீச் கலர் மாதிரி ஒரு ஷேட் பண்ணியிருப்போம். செம்ம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஒயலட் வித் பிங்க், ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டி. ஸ்டிச்சஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங் ஸ்டிச்சஸாக பவர் மிஷின் ஸ்டிச்சஸ் தான். ஸோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா coffee brown with chocolate brown. Next பார்த்தீங்கன்னா ஒயலட் வித்து மெஜெண்டா பிங்க், ஓகேங்களா? டார்க்கு கத்திரிப்பூ கலர் வித்து ஒரு மாதிரி ஒரு வயலட் கலர், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கரும் பச்சை with orange colour, dark orange. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மரூன் வித்து எல்லோ. சூப்பரான ஒரு மாம்பழ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like ஒரு டார்க் செங்கல் பொடி orange with dark coffee brown, ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா red with sky blue, dark sky blue, dark red with sky blue. Next பார்த்தோம்னா உஜாலா ப்ளூ, ஓகேங்களா? It's like a dark sky blue with black colour combo. Next பார்த்தோம்னா blue peacock blue with red colour again. இது எல்லாமே ஃப்ராக் மாடலில் நார்மல் ஸ்லீவ், ஓகேங்களா? வித் அட்ஜஸ்டபிள் ரோப்போட தான் வரும். Brown with brown. Okay, individual images வேணும் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இது அதே இதில் உல்ட்டா dark brown with light brown, red with violet, நல்ல ஒரு டார்க்கு தக்காளி சிவப்பு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடில் ஒய்லட் கலர் காம்போ. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா coffee brown with light brown colour. Okay, செம்ம சூப்பரான கலர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா magenta pink, it's like a வாடாமல்லி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு நேவி ப்ளூ வித் வாடாமல்லி கலர். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நேவி ப்ளூ வித் வாடாமல்லி. அப்புறம் பார்த்தீங்கன்னா coffee brown with yellow colour, it's like a mustard yellow, அதாவது வெந்தய கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலர். அடுத்து navy blue with Rama green, maroon with dark green, it's like a மருதாணி பச்சை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேட். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. கிட்டத்தட்ட தேர்ட்டி ப்ளஸ் டிசைன்ஸ் வந்து ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவில் இருக்குது. இதுவுமே அதோட கேட்லாக்ஸ் தான். ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் டார்க் கலர்ஸ் தான் எல்லாமே. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவல் இமேஜஸ் வேணும் அப்படின்னா ஃப்ராக் மாடலில் நீங்கள் டைப் பண்ணி கேட்டு கூட எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி தான் எல்லாமே. எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறீங்கன்னா ஈஸியாக இருக்கும்யா, சேம் கலர் நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு, ஓகேங்களா? மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Frock model வந்து த்ரீ ஹண்ட்ரட் அபோவில் விற்கக்கூடிய பியூர் ரஜ்வாடி காட்டனில் உள்ளதான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் டூ தேர்ட்டிக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச ஷேடை எடுத்துக்கோங்க. எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிள் வந்திருக்கு. ம மல்டிபிள் டிசைன்ஸில், ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் நிறைய கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச ஷேடை அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர்வான குவாலிட்டி. நம்ம இது நாள் வரை கொடுக்காத நிறையா டிசைன்ஸ் வந்து கலர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்ட் கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டியாக இருக்கும். செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட்டு வந்து ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ வந்து நல்லா ஹைட்டாக இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்களுக்கும் பிடிக்கிற மாதிரியோ மெஷர்மெண்ட் சுருங்குற மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸுமே உங்களுக்கு வராது. அவ்வளோ ஒரு பியூர் காட்டனில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? ரொம்ப சூப்பர்வான quality. Thirty plus shades available இருக்குது. அதுவும் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? ரொம்ப சூப்பர்வான குவாலிட்டி, மல்டி கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகே, தேர்ட்டி ப்ளஸ் டிசைன்ஸ் வந்து ஃப்ராக் மாடலில் நம்மளே இப்போ தான் லான்ச் பண்ணுறோம், ஓகேங்களா? ரொம்ப சூப்பர்வான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது frock model with puff sleeve.
ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து வித்தவுட் ஜிப்பில் பார்க்க போகிறோம். வித்தவுட் ஜிப்பில் ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் எலாஸ்டிக் பஃப் கொடுத்துருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி வந்து. சிண்ட்ரலா பஃப், இது பேர் சிண்ட்ரலா பஃப். இன்னொன்று வந்து கிளாத்லேயே வரக்கூடிய பஃப், ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டியாக இருக்கும். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா violet with purple with violet. Next colour பார்த்தோம் அப்படின்னா pink with green, light green, parrot green with dark green, dark green with parrot green, orange with maroon, it's like a coffee maroon மாதிரி ஒரு ஷேடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரும்பச்சை வித் மெஜெண்டா பிங்க்கு, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அரக்கு கலர் வித் ஆரஞ்சு கலர், சூப்பர்வான ஒரு யூனெக் பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜிப்பில் உள்ள கலெக்ஷன் பார்க்க போகிறோம். வித்தவுட் ஜிப்பில் கிட்டத்தட்ட எயிட் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் வித்து ஜிப்பில் பார்த்தோம் அப்படின்னா இது ஃப்ராக் மாடல் வித்து பஃப் ஸ்லீவில் நல்ல ஒரு பெரிய பஃப்பாகவே கொடுத்துருப்போம். நிறைய கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். சுற்றளவும் நிறையா இருக்கும். கீழே மேலே எல்லாமே பஃப் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். அட்ஜஸ்டபிள் ரோப்பும் கொடுத்துருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா frock model with puff sleeve வந்து டூ ஃபார்ட்டி வரும், ஓகேங்களா? Frock model with normal sleeve வந்து இரநூத்தி முப்பதுக்கும், ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ் வந்து இரநூத்தி நாற்பதுக்கு, இதுவும் இரநூத்தி நாற்பது, இதுவும் இரநூத்தி நாற்பது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒரு நாவல் பழ கலரு, அப்புறம் brown with orange, it's like a கனகாம்பர கலர் மாதிரி ஒரு ஷேடு, ப்ளூ வித்து க்ரீனு, நாவல் பழ கலர் வித்து பிங்க்கு, இது பார்த்தீங்கன்னா கனகாம்பர colour, peach colour with brown colour. டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. Frock model with puff sleeve with seven inches ஜிப்பில். So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான டீப் யூனிக்கில் தான் கொடுத்துருக்குறோம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.